யாரை துணை முதல்வராக்குவது யாரை எந்த அதிகார பீடத்தில் அமர வைப்பது என்பது குறித்து ஆளும் கட்சி எடுக்கிற முடிவு முடிவெடுத்த பிறகு தான் நாம் கருத்து சொல்ல முடியும் அதுக்கு முன்னால் கருத்து சொல்கிறது எதுவும் இல்லை இப்போது கூட்டம் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் கூட்டத்திற்கு பிறகு என்ன முடிவு என்று அறிவிக்கப்படும் அதன் பிறகு கருத்து அதாவது அவங்களுக்கான சுதந்திரம் அது அதிலிருந்து நம்ம என்ன தேவை இருக்கு தேவையில்லை இதில் கருத்து சொல்றது கிடையாது ஆளுங்கட்சிக்கான சுதந்திரம் அவங்க சுயமா சுதந்திரமா அவங்க கட்சி முடிவு பண்ணக்கூடிய விஷயம் அதனால அவங்களுடைய கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் உட்கார்ந்து பேசுறாங்க பேசட்டும் அது என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் தேசிய கல்விக் கொள்கை வேற தேசிய மதுவிலக்கு கொள்கை வேற தேசிய கல்விக் கொள்கையில் தேசிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு மட்டுமல்ல இன்னும் ஒரு சில மாநிலங்களும் கருத்து முரண்பாடு கொண்டிருக்கின்றன நடைமுறைப்படுத்துவதிலே தயக்கம் இருக்கிறது தயக்கம் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்று நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சிக்கல் இருப்பதாக உணர்கிறோம் அதனால் எதிர்க்கிறோம் தேசிய மதுவிலக்கு கொள்கை என்பது தேசிய அளவிலான மனித பலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் குஜராத் பீகார் ஆகிய மாநிலங்களைத் தவிர நாகாலாந்து மிசோரம் ஆகிய இரண்டு சிறிய மாநிலங்களைத் தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபான வியாபாரத்தை செய்வதால் மனித வளம் தேசத்திற்கான மனித வளம் பாழாகிறது அதனால் நம்முடைய அரசமைப்பு சட்டம் உறுப்பு என் நாற்பத்தி ஏழின்படி தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும் அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு அரசு மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமான கோரிக்கையோ அதேபோல் இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூட வேண்டும் இந்தியா முழுவதும் மதுக்கடைகளை மூடுவதற்கு தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் அவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாததால் அவர்கள் விரக்தியில் பேசுகிறார்கள் முதல்வரை சந்திப்பதற்கு முன்பு நாங்கள் என்ன கோரிக்கைகளை பேசினோமோ அதே கோரிக்கைகளைத்தான் முதல்வரை சந்தித்த பிறகும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் எங்கள் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை எங்கள் கருத்தில் திமுக உடன்படுவதால் எங்கள் மாநாட்டில் அவர்கள் பங்கேற்க இசை அளித்திருக்கிறார்கள் நாங்கள் பேசுகிறோமா இல்லையானு நீங்க மாநாடு நடக்கும்போது பாருங்க அவர் அன்னபூர்ணா உரிமையாளர் பேசிய கருத்து மிகவும் சரியானது ஏற்புடையது நான் வரவேற்கிறேன் அவருடைய கருத்துதான் தான் சராசரி ஒவ்வொரு குடிமகனின் கருத்தாகும் ஆனால் அவரை அழைத்துக் கொண்டு போய் அவரை அவமதிக்கும் வகையிலே நடந்து கொண்டது மிகுந்த வேதனைக்குரியது அதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது